அனைவருக்கும் காலை வணக்கம். என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் இறைநிலைக்கும் எனது குருமார்களுக்கும் வணக்கங்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு, குபேர கலசம் அறக்கட்டளையின் 27வது நிகழ்வில் எனக்கு வாய்ப்பளித்த திரு லக்ஷ்மணன் ஐயா அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இங்கே அமர்ந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் மாணவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு சொத்துக்கள் பற்றியது. அதாவது எல்லாத்துக்குமே மனிதனாக பிறந்தால் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை அப்படிங்கிறது ஜென்ரலாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மண்ணுக்காக தான் இப்போ நிறையா உலகப் போர்களே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து முதல் அதிகமான ஒரு போர் அப்படின்னா மண்ணுக்காக தான் நடந்துகிட்ருக்கு இந்த உலகத்தில். அந்த வகையில் நம்ம பேசிக்காக ஒரு தனி மனிதனாக இருந்து சிந்திக்கிற போது அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இல்லறம் வேண்டும், இல் வீடு வேண்டும் அப்படிங்கிறது நம்ம ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அப்போ அனைவருமே ஒரு வீடு வேணும் அப்படின்னு பேசிக்கான ஆசையில் இருக்கிறோம். இல்லை நிறைய தோட்டமாக வேணும் இப்படி எல்லாம் விருப்பப்பட்டு வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. அந்த அமைப்பு நம்ம ஜாதக ரீதியாக எப்படி இருந்தால் அது பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் கிரக அமைப்புகள்னு பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் இணைவு யாருக்கெல்லாம் இருக்குதோ பொதுவாகவே அவங்க அந்த பிறந்ததிலிருந்தே அந்த குடும்பத்தில் வந்து நிலபுலன்கள் அபிவிருத்தி ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி வீடு வாசல் அபிவிருத்தி ஏற்பட்டிருக்கும். அதே போல் செவ்வாய் புதன் மற்றும் குரு புதன் காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கும் பொதுவாகவே நிலம் சம்பந்தப்பட்ட அறிவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் என்று சொல்லலாம். அப்போ கிரக அமைப்புகள் ரீதியாக குரு செவ்வாய், குரு புதன், சனி புதன் இந்த கிரகங்கள் இணைவுகள் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொத்துக்கள் சேர்ற யோகம் இயல்பாகவே இருக்கும். அந்த ஆர்வமும் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே பாவக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னாங்க, சொத்துக்களை குறிக்கக்கூடிய பாவகம்ங்கிறது நான்காம் பாவகம். இந்த நான்காம் பாவகம் எந்த மற்ற பாவங்களோடு எவ்வாறு தொடர்பில் இருக்கிறது அப்படின்னு பார்த்துட்டோம்னா நமக்கு எதில் எந்த வகையாக சொத்துக்கள் சேரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ லக்ன பாவகம் வந்து ஒருவருக்கு நான்காம் பாவத்தோட தொடர்பில் இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் மேக்சிமம் அந்த சொத்துக்களை நோக்கியே ட்ராவல் பண்ணுவார். அவருக்கு வரக்கூடிய இன்கம் எல்லாமே நம்ம சொத்தாக மாற்றலாம், இல்லை நமக்கு வீடு வேணும், தோட்டம் வேணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு அதிகமாக இருக்கும். அப்போ லக்னாதிபதி நான்காம் பாவத்தோட தொடர்பில் இருக்கிற போது கண்டிப்பாக அவர் பூமி மேலே ஒரு காதல் கண்டிப்பாக அவருக்கு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் இரண்டாம் பாவக அதிபதி நான்காம் பாவக அதிபதி தொடர்பு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயல்பாகவே வாடகை வருமானம் அதிகமாக வரக்கூடிய அமைப்புக்கு கொடுத்துருங்க. அப்போ நான்காம் பாவம் சொத்து. அப்போ நான்காம் பாவத்தில் இருக்கக்கூடிய காலி நிலமாகட்டும் இல்லை வீடு வாசல் ஆகட்டும் இது எல்லாமே அவருக்கு வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய அமைப்புக்கு வந்துடும். அதே மாதிரி ரெண்டாம் பாவகம் நான்காம் பாவத்தை தொடர்புங்கிறதுனால அவருக்கு வரக்கூடிய வருமானத்தில் மேக்சிமம் அவர் நிலத்தில் தான் போடணும்னு விரும்புவார், சொத்து வாங்கலான்னு தான் விரும்புவார் ஒழிய மற்றபடி செலவு பண்ணுறதுக்கு அவர் யோசிப்பார். அப்போ 2 4 தொடர்பு இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு சொத்துக்கள் மூலமாக அனுகூலம் உறுதியாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாகமும் நான்காம் பாவக தொடர்பு இருக்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்தை மாற்றக்கூடிய அமைப்புக்கு போயிடுவார். அப்போ சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து இருக்கும், சரி இதை கொஞ்சம் லாபத்துக்கு விற்றுட்டு அடுத்ததுக்கு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இது அடிக்கடி நிகழ்ந்துகிட்டே இருக்கும் அவங்க லைஃப்பில். இப்போ ஒரு நம்ம கிளைண்ட் ஒருத்தங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகர லக்னம், அஞ்சாம் பாவ சுக்கிரன் வந்து லக்னத்திலேயே இருக்குது. 9ல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி காம்பினேஷன், அது சூரியன் புதன் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருக்குது. புதன் செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் வேறு. அப்போ இந்த லேடி பார்த்தீங்கன்னா அவங்க எதுவும் அவங்களே சொந்தமாக எதுவும் நிலம்பலன்கள் வாங்கலை, நிறைய பூர்வீக சொத்துக்கள் வந்துச்சு. இப்போ கோச்சாரத்தில் சனி தொடர்பும் இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தொழிலாகவே இந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் நல்லா இப்போ சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது வந்து இவங்க சுயமாக சம்பாதிக்காத நிலபுலன்களாக இருந்தாலும் அது வந்து கிரக அமைப்புகள் ரீதியாகவும், ஏன்னா சனி செவ்வாய் இணைவு புதனோட பரிவர்த்தனைங்கும் போது அவங்களுக்கு வியாபாரத்தில் அது நல்ல லாபத்தை கொடுத்துருச்சு. அப்போ இந்த மாதிரி 3 4 செவ்வாய் புதன் குரு இந்த தொடர்பெல்லாம் இருக்கிற போது அதை வந்து ஒரு தொழிலாக செய்யக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான்காம் பாவக அதிபதி வலிமையாக இருந்தால் தாயார் மூலமான சொத்துக்களும் அவருக்கு கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறது, உச்ச பலத்தோடு இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தா அவருக்கு இயல்பாகவே சொத்து சம்மந்தப்பட்ட சேர்க்கை, வீடு அமைப்பு இதெல்லாமே நல்லபடியாக அமைஞ்சிரும். அடுத்தது ஐந்தாம் பாவக அதிபதி நான்காம் பாவத்தோட தொடர்பில் இருக்குது அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளைண்ட் இது கும்ப லக்னங்க, நான்காம் பாவத்தில் புதன் சுக்கிரன் இணைவு, ஐந்தாம் பாவக அதிபதி நான்காம் பாவத்தில் இருக்கிறாரு. அப்போ இவர் பார்த்தீங்கன்னா அவர் குழந்தைகள் கல்விக்காகவே அவரோட பூர்வீக சொத்துக்களெல்லாம் இழந்தார். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பூர்வீக சொத்தை இழந்தது அவர் அந்த படிப்பு செலவுக்கு உதவி செஞ்சிட்ருக்கார். அப்போ நான்காம் பாவம் கல்வி, அதையும் நம்ம மனசில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆறாம் பாவத்தோட தொடர்பு இருக்குது, நான்காம் பாவக அதிபதி ஆறாம் பாவத்தோட தொடர்புன்னா இதுதான் ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் இஎம்ஐன்ட்டு ஒரு 15 வருஷம் 20 வருஷம் டியூ போட்டு போட்டு கட்டுறாங்க. இப்போ இந்த மாதிரி அமைப்பு எல்லாமே இந்த ஆறாம் பாவ தொடர்பு இருக்கிறவங்களுக்கு தான் நிகழுதுங்க. நம்ம கிளைண்ட் அப்படி தான், சிம்ம லக்னம், நான்காம் பாவத்தில் சுக்கிரன். அவருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அரண்மனை மாதிரி வீடு கட்டிட்டாரு, லோனில் கட்டிட்டாரு. இப்போ ரொம்ப வந்து கஷ்டப்படுறாரு. 6ல் வந்து செவ்வாய் கேதுங்க. இயல்பாகவே செவ்வாய் ராகு கேது இருக்கிறவங்களுக்கு வீடு அமைப்பு கொஞ்சம் குறைவு தான். அது 6ஆம் பாவ தொடர்பு ஏற்பட்டதுனால அவர் கடனின் மேலே கட்டி இப்போ ரொம்ப ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காரு. அப்போ 6 4 தொடர்பு ஒருவருக்கு கடன் மூலமாக வீடு சொத்து அமையக்கூடிய யோகத்தை கொடுத்தாலோ அது ரொம்ப சிரமத்தையும் கொடுத்துருது. அப்போ அந்த தசாபுத்திகள் யோகமாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து பலன் சொல்லணும். அடுத்து 4ஆம் பாவ அதிபதி 7ஆம் பாவத்தோட தொடர்பு ஒருத்தருக்கு இருந்து அப்படின்னா வாழ்க்கை துணை மூலமாக சொத்துக்கள் அமையிற அமைப்பு கொடுத்துரும். அப்போ ஒரு மனைவியின் மூலமாக சொத்துக்கள் அமையிறது இயல்பாகவே வந்து பெண்களுக்கும் அவங்க அப்பா வீட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் கணவர் வந்து அனுபவிக்கக்கூடிய நிலையை கொடுத்துரும். சிம்ம லக்ன ஜாதகர் 7ஆம் பாவ சனி வந்து 4ஆம் பாவத்தில் இருந்தார். இப்போ அந்த கிளைண்ட் வந்து மனைவியோட சொத்துக்கள் அவருக்கு கிடச்சி இப்போ அதில் நல்ல அரண்மனை மாதிரி வீடு கட்டி இப்போ கார்த்திகை மாதத்தில் கிரகப்பிரவேசம் பண்ண. அப்போ மனைவி மூலமான சொத்துக்கள் அனுபவிக்கிற யோகம் 4 7 தொடர்பு இருக்கிற போது நிகழ்ந்துருதுங்க. அதே மாதிரி 4ஆம் பாவம் 8ஆம் பாவ தொடர்பு இருக்கிறவங்க இவங்களும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா சொத்துக்களை வந்து எதிர்பாராத விதமாக இழக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு பைபாஸ் கட்டுறாங்கன்னா அதில் இழந்துருவாங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் திடீர்னு இழக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி அதிர்ஷ்டத்தின் பேரில் கூட இவங்களுக்கு வந்து நிலபுலன்கள் அமையும். எப்படின்னா இப்போ சித்தப்பா பெரியப்பாலாம் இருப்பாங்க, இல்லை அத்தைங்க இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து வாரிசுகள் இருக்காது. அந்த சொத்துக்கள் வந்து இவங்க அனுபவிக்கிற நிலையும் கொடுத்துருங்க. அப்போ 8ஆம் பாவகம் 4ஆம் பாவத்தை தொடர்பில் இருக்கிற போது நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தது 4ஆம் பாவகம் 9ஆம் பாவத்தை தொடர்பில் இருந்தால் அது தகப்பனார் வழி சொத்துக்கள், தகப்பனார் வழியில் இருக்கக்கூடிய அனைத்து புண்ணியங்களும் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ தகப்பனார் வழி யோகங்களை அனுபவிப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி 4ஆம் பாவக அதிபதி 10ஆம் பாவத்தில் தொடர்பில் இருக்கிறவங்க கம்பல்சரி அந்த வரக்கூடிய தொழில் மூலமான வருமானத்தை வீடு வாசல் சொத்துக்கள் சேர்த்துறதுல தான் உபயோகப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க, சொந்த தொழில் செய்கிறவங்க வந்து சொத்துக்களில் முதலீடு பண்ணால் அது நல்ல அபிவிருத்தியை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான ஒரு கருத்து தான். அப்போ 4 10 அருமையான ஒரு சொத்துக்கள் வளர்ச்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி 4ஆம் பாவகம் 11ஆம் பாவகம் அப்படின்னு எடுத்துட்டா அந்த சொத்துக்கள் மூலம் யோகம் லாபம் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு. 4 12 அப்படின்னு எடுத்துட்டோம்னா சொத்துக்கள் இவருக்கு நிறைய இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் இவர் அனுபவத்தில் அதை வந்து விரயம் பண்ணக்கூடிய அமைப்பையும் கொடுத்துரும். சரிங்களா? அப்போ 4ஆம் பாவம் சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு, அது எந்தெந்த பாவத்தோட தொடர்பில் இருக்குதோ அதை வச்சு நம்ம வந்து பலன் எடுத்துக்கலாம். சரி, 4ஆம் பாவம் 7ஆம் பாவத்தில் இருக்குது, 4ஆம் பாவம் 7ஆம் பாவத்தோடு இருக்குது, 4ஆம் பாவம் 9ஆம் பாவத்தோட இருக்குது. ஆனால் ஒன்றும் அப்படி இல்லை, ஒன்றும் பெருசாக இல்லையே அப்படின்னு யோசிச்சா அந்த பாவகத்தோட அந்த காரகத்துவ உறவுகள் தான் நமக்கு சொத்துன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது இப்போ சொத்து பிரச்சனை இல்லை, சிலர் சொந்தமாக வீடு கட்டியிருப்பாங்க, அதில் குடி போக முடியாமல் தடைகள் இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் ராகு இதெல்லாம் இருக்கும், நீசமான தன்மையில் இருக்கும். அப்போ நம்ம அதை எப்படி அதை பயன்படுத்திக்கிறது அந்த தடைகளை மீறி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வாய்ப்பு இருந்தால் கோயிலில் வந்து உழவார பணி செஞ்சோம்னா ஒரு பரிகாரமாக எடுத்துக்கலாம். சொத்து பத்துக்கள் நிலையாக இல்லை, வீடு வாசல் வந்து கட்ட முடியல, தடையாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கோயில்களில் உழவார பணி செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சொத்துக்கள் மேன்மேலும் பெருகக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். சரிங்களா? இந்த வாய்ப்பளித்த குபேர கலசம் நிர்வாகத்தினருக்கு என்னுடைய நன்றிகள். வாழ்க வளமுடன்.
நாலாம் பாவத்தை பற்றி அழகாக நம்மளுடைய கவிதாலட்சுமி அவர்கள் பேசினாங்க. அவங்கள கௌரவிக்கும் விதமாக அவங்களுக்கு பொன்னாடை பொத்துமாறு பிரபா மேடம் அவங்கள கேட்டுக்கிறோம்.